அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. மே மாதம் பதினாலாம் தேதி நம்ம குரு பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. இந்த திருக்கணித அடிப்படையில் குரு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வரப்போறார். அந்த குருவுடைய கோச்சாரம் மனிதனுடைய வாழ்வில் என்ன விதமான சலனங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒன்று, நம்ம மறுபடியும் வழக்கமாக சொல்லக்கூடிய அந்த விதிகள் தான். ஒரு கிரகம் கோச்சாரத்தில் ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது அங்கே ஏதாவது கிரகம் இருந்தால் மட்டும்தான் பெரிய அளவுக்கு சலனத்தை தரும். ஒரு கிரகமே இல்லைன்னா அங்கே எந்த பலனும் இல்லை. ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகம் இருந்ததுன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட சலனத்தை தரும். அப்போ குருன்னு ஒரு கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்குள்ள போறாரா, மிதுனத்துல கிரகம் இருக்கான்னு பார்க்கணும். இருந்தால் நற்பலன்களை தருவார். குருவுக்கு மூணு பார்வை இருக்கு. அப்ப குரு மிதுனத்திலிருந்து துலாத்தையும் தனுசையும் கும்பத்தையும் பார்ப்பார். அந்த இடங்களுக்கெல்லாம் இந்த பலன்கள் பகிர்ந்தளிக்கப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்ப குரு மிதுனத்துக்குள்ள வரும்போது சூரியன் மிதுனத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதீதமான நற்பலன்கள் கிடைக்க காத்திருக்கிறது. ஒரு அரசியல் ஆதாயம், பதவி, பெரிய ஒரு புகழ், நிரந்தர வருமானத்தில் அடுத்த கட்ட இலக்கு, இதெல்லாம் கிடைக்க காத்திருக்கு. அதே நேரத்தில் அவருக்கு ஏதேனும் ஒரு சின்ன வியாதி ஒன்று வந்து நீங்கிற மாதிரி இருக்கும். அது பர்டிகுலராக சூரியனுடைய காரத்துவமான ஒரு தொந்தரவுகள் இருக்கும். எலும்பு சம்பந்தமான தொந்தரவுகளோ சர்க்கரை வியாதிகளோ இந்த மாதிரி வந்து அது சரியாகக்கூடிய காலங்களாக இருக்கும். இந்த சர்க்கரை மாதிரி வியாதிகள் வந்தது அப்படின்னா கூட கொஞ்ச நாள் இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் உணவு கட்டுப்பாடு மிக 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 அவசியம். மிதுனத்துல சந்திரன் இருக்கு அப்படின்னா கோச்சார குரு மிதுனத்துக்குள்ள வர்றார். இது அவமானப்படக்கூடிய காலம் ஒன்று. ரெண்டாவது, பழைய உறவுகள் புதுப்பிக்கப்படக்கூடிய காலமா இருக்கும்.
அந்த பழைய உறவுகள் புதுப்பிக்கப்படும் போது அதனால மறுபடியும் ஒரு தனிமை கிடைக்கும். அது இன்னும் வலி அதிகமாக கொடுக்கும். ஸோ அவமானங்கள் கிடைக்கிறது, நிறைய பொருட்செலவு ஏற்படுத்துகிறது, கெட்ட பெயர் ஏற்படுத்துகிறது. பழைய உறவுகள் வந்து மறுபடியும் வெளியேறி போகிறாங்க அப்படிங்கிறது மிதுன ராசிங்கிறது ஜென்ம குருங்கிறது ஒரு தொந்தரவு கொடுக்கும். வயதானவங்க வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மருத்துவ செலவோ இறப்புகளோ கூட ஏற்படலாம். ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அவ்வளவு நல்ல பலன் இல்லை. அதே நேரத்தில் கடக கடகத்துடைய அதிபதி சந்திரன் மிதுனத்துக்கும் போது சலனங்களை கொடுக்குங்கிறத விட குரு அந்த சந்திரன் டிகிரி எக்ஸாக்டாக போகும்போது கூடிய பெயின் தான் அதிகமாக இருக்கும். மற்ற தூர அளவுகள் அதிகமாகும் போது அந்த வலி குறைவாக இருக்குங்கிறது உணர்ந்து சொன்னால் சரி. மிதுனத்துல செவ்வாய் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த கோச்சார குரு மிதுனத்துக்குள்ள போய் அந்த குரு அந்த செவ்வாயோட நெருக்கம் ஏற்பட ஏற்பட அவங்களுக்கு பதவிகள், அதிகாரங்கள், செல்வங்கள், வசதி வாய்ப்புகள், புது வீடுகள் போன்றன அற்புதமா கிடைக்க காத்திருக்கும். அவங்களுக்கு செவ்வாயோட காரத்துவங்கள் இன்னும் கூடுதல் மேம்பட்டிருக்கும். அதே நேரத்துல கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தாங்க இல்லை ஒரு சங்கட்டமா இருந்தாங்கன்னா இந்த காலத்துல அந்த நட்புறவு அதிகரிக்கும், கூடுதலா இருக்கும்னு அர்த்தம். இப்போ ஒரு நற்பலனை அளிக்கிறது. அப்ப பிறந்த கால செவ்வாய் மேல இந்த குருவுடைய பயணம் மிக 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 நற்பலன்களை தரும். சொத்துக்கள் வாங்கலாம், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும், உடன் பிறந்த சகோதரர்களுக்கு நற்பலன்களை செய்து வைக்கலாம், புதிய கார் வீடு இதெல்லாம் வாங்கலாம். ஸோ இது ஒரு அற்புதமான காலங்கிறதுல எந்த மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் அரசியல் இருக்கவங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கும், ஒரு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு மேலும் ஒரு நல்ல இடமாற்றம் கிடைக்கும். ஸோ இந்த மிதுனத்துல செவ்வாய் இருக்கவங்களுக்கு இந்த குரு ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்க காத்திருக்கு. மிதுனத்துல புதன் இருக்கு அப்படின்னா படிக்கிற குழந்தைகளுக்கு அற்புதமான காலம். இந்த குழந்தைகளுக்கு படிப்பு நல்லா வரும். அதே நேரத்துல தாய்வழி சொத்துக்கள் வேணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தேவையில்லாத சண்டைகளோ வழக்குகளோ வம்புகளோ வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண யோகங்கள் அதிகமா இருக்கும். புதிய ஆளுகள் புதிய விற்பனை பொருட்களை மூலியமா பெரிய அளவில் சம்பாதிக்கிறதுக்கான காலங்களா இருக்கும். ஸோ ஏற்கனவே விற்பனை துறையில் இருப்பவங்க அல்லது ஒரு மார்க்கெட்டிங் துறையில் இருக்கவங்களுக்கு இந்த புதன் மீது குரு வரக்கூடிய கோச்சாரம் தலை சிறந்தா இருக்கும். ஸோ படிக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது, மார்க்கெட்டிங் துறையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லது. யாருக்கு அது மைனஸ் அப்படின்னா தாய்வழி சொத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு தான் பெரிய லெவலில் மைனஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மிதுனத்திலேயே குரு இருக்கு. அப்ப பிறந்த கால குரு மேல கோச்சார குரு வர்றார் அப்படின்னா இது மேலும் ஒரு அற்புதமான பலனை கொடுக்க காத்திருக்கிறது. உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய காலமா இருக்கும், உங்களை நீங்கள் வலுப்படுத்திக் கொள்ளக்கூடிய காலமா இருக்கும். ஸோ இது நல்லது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
அதே மிதுனத்துல சுக்கிரன் இருக்கார் அப்படின்னு வச்சுக்கிறோம். இது கூடுதலான நற்பலனை கொடுக்க காத்திருக்கிறது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம், வசதி இல்லாதவங்களுக்கு வசதி, சொத்துக்கள் சேர வேண்டிய சொத்துக்கள், பதவி வேணுங்களுக்கு பதவி எல்லாம் கிடைக்கும். ஒரே ஒரு இதுல மைனஸ் என்னன்னா, ஏற்கனவே நோயாளியாக இருந்தால் அந்த நோயின் தன்மை அதிகரிக்கக்கூடிய காலமா இருக்கு. அப்ப மிதுனத்துல சுக்கிரன் இருக்கவங்களுக்கு கோச்சார் குரு உள்ள வந்தோடனே ஒரு வியாதியை கொடுக்கறதுக்கு தயார் இருக்கும். மற்ற எந்த விதத்துலையும் தொந்தரவு இருக்காது. வருமானம் இல்லாமல் இருக்கவங்களுக்கு வருமானத்தை பெருக்கும். வெளிநாட்டுல போய் வாழ நினைக்கிறவங்களுக்கு வெளிநாட்டு யோகம் சிறப்பாக இருக்கும். எலக்ட்ரானிக்ஸ் கம்ப்யூட்டர் துறையில் இருக்கவங்களுக்கு இது அற்புதமான பொற்காலமாக இருக்கும். ஸோ மிதுன சுக்கிரன் எலக்ட்ரானிக்ஸ் கம்ப்யூட்டர் கல்வி கடி அந்த படிப்பு படிக்கிறவங்களுக்கும் நல்லது பண்ணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். பெண்களுக்கு அபரிவிதமான நற்பலன்களை கொடுக்க காத்திருக்கிறது. ஏற்கனவே அழகு மற்றும் ஆடம்பர பொருட்கள் விற்பனையாளர்கள் இதில் மிகச்சிறந்த பயனடைஞ்சாங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி மேலும் யோகத்தை கொடுக்க காத்திருக்கிறது. நகைக்கடை வைக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு அதுக்கான வசதி வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கு. ஸோ சுக்கிரன் மீது கோச்சார குருவின் பயணம் தலை சிறந்த ஒன்று. மிதுனத்துல சனி இருக்கார் அப்படின்னு வச்சுக்கிடுவோம். கோச்சார குரு அங்கே வந்தாருன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு வேலையில நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு மரியாதை, வேலையினால வரக்கூடிய வருமான உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். பூர்வீக ஊர்ல அவருக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்கும். அந்த தனி மரியாதை அவர் மேலும் அடுத்த கட்ட வளர்ச்சி நோக்கி அவர் பயணிப்பார். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கான காலம் உருவாகக்கூடிய அமைப்பா அதில் இருக்கு. ஸோ பிறந்த கால சனி மீது குரு போகக்கூடியது நல்லது. ஏற்கனவே கர்மா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சமயங்கள்ல சனி மீது குரு போகும்போது பரிகாரங்கள் செய்து கொள்வது மிகச்சிறந்த வாழ்வியல் ஆதாரங்களை பெருக்குவதற்கு அற்புதமான காலமா இருக்கும். வேலை இல்லைங்கிறவங்க இந்த சமயத்துல படிச்சு எக்ஸாம் எல்லாம் எழுதினா நல்ல விதமான அரசு உத்தியோகத்துக்கு போகலாம். வெளிநாடு, வெளிமாநிலங்கள், நிலக்கரி, பெட்ரோல் பங்கு இந்த மாதிரி தொழில்துறையில் இருக்கவங்களுக்கு சால சிறந்த ஆகச்சிறந்த அற்புதமான காலமா இருக்கும். ஸோ இது இந்த சனி மீது குரு போகிறது நல்லது. பிறந்த காலத்துல மிதுனத்துல ராகு இருக்கு, கோச்சாரத்துல குரு அங்க வர்றார். அவங்க கவனமா இருக்க வேண்டிய காலம். விபத்துக்கள் ஏற்படலாம். மிக நெருங்கிய உறவுகள்கிட்ட இருந்து கெட்ட பேர் வரலாம். மிக நெருங்கிய உறவை பிரிந்து வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இதுல ஒரே ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு மருத்துவம் பார்த்தா இரட்டை குழந்தை பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். ஸோ பிறந்த கால ராகு மீது குரு போகக்கூடிய காலங்கள் மருத்துவத்தை பார்க்கலாம். பர்டிகுலராக குழந்தை பிறப்புக்கான மருத்துவம் சிறந்த அளவு பயனளிக்கிறது. வேறு ஏதாவது பாலித்தீன் தொழிலோ பெரிய கார்மெண்ட்ஸோ இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கும் பயங்கர உதவி செய்கிறது. இசை சினிமா துறை சார்ந்தவங்களுக்கு இது அற்புதமான பொற்காலமாக இருக்கும். ஸோ மிதுனத்தில் ராகு இருக்கிறது ஒரு நல்லதுன்னு சொல்லலாம். மிதுனத்தில் கேது இருக்கு அப்படின்னு கோச்சாருக்கு ஒரு உள்ள வந்தோடனே ஏற்கனவே இருக்கக்கூடிய சிறு சிறு கடன்கள் பெரிய கடனாக மாறப்போகிறது. அந்த பெரிய கடனால வழிகளும் அவஸ்தைகளும் அதிகமாக போகுது. சொத்துக்கள் இருந்தால் அந்த சொத்துக்கள் வித்து கடனை கட்டலாங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தும். யாரும் பிறந்த கால கேது மீது கோச்சார குரு பயணிக்கக்கூடிய காலத்துல சொத்துக்களை வித்துறாதீங்க. கொஞ்சம் பொறுமையா இருந்து காலத்தை கடத்துங்க, சரியாயிரும்.
அதில் ஆன்மீக மார்க்கத்தில் உள்ளவங்களுக்கு சால சிறந்தது. இந்த குரு மீது கேது அல்லது கேது மீது குரு பயணிக்கக்கூடிய காலங்கள் நம்ம எப்பவுமே என்ன சொல்லணும், ஆன்மீக பயணங்கள் சால சிறந்தன. ஆனா புதன் மீதுல கூடிய கேது என்ன செய்யணும், ஆன்மீக ஆன்மீக பயணம் மேற்கொள்றவங்களுக்கு வலியை கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா இறுதியில் அதிகப்படியான சந்தோஷங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆன்மீக மார்க்கத்தில் உள்ளவங்கள் தன்னை கீழே இருக்கிற சீடர்கள்ட்டையோ பெண்கள்கிட்டயோ பத்திரம் சம்மந்தப்பட்டு கவனமா இருக்கணும். அவங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான இது காலம். ஸோ இந்த பிறந்த கால கேது மீது குரு வரும்போது எனக்கு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்னு நினைச்சு ஓ கடுமையா பாடுபடக்கூடியவங்களுக்கு அற்புதமான காலமா இருக்கும். ஸோ தன் தனி ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு அவார்டு, தனிப்பட்ட முறையில் ஒரு அடையாளம், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். ஏற்கனவே கண்டறிய முடியாத நோய்கள் இருப்பவர்களுக்கு இது வியாதிக்குரிய காலங்கிறது மாற்று கருத்து கிடையாது. நம்ம சொன்னது எல்லாமே தனித்தனி கிரகங்களுக்கு மட்டும்தான். ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருக்கு அப்படிங்கிறது அதை கூட்டு பலனா நம்ம கருதி சொல்லலாம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ தனிப்பட்ட கிரகத்துடைய பலன்கள் மாறி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அனுபவிச்சு பாருங்க, இந்த பலன்கள் அனுபவத்தில் மிகச் சரியா வரும் அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது. நம்ம gkastro என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஜோதிடத்தை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக ஜோதிடத்தின் விதிகளை எளிமைப்படுத்தி உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரோம். யாராவது ஜோதிடம் படிக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கீழே இருக்க நம்பரை தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளலாம். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஜோதிடத்துடைய அடிப்படை அப்படிங்கிற பாடத்திட்டத்தில் மிக எளிமையான முறையில் ஒரு ஒரு முறையும் கூர்திட்டப்பட்டு மிக வடி எளிமையாக வடிவமைக்கப்பட்ட முறையில் கணிதங்கள் இல்லாமல் புரிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான முறை மறுபடியும் நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். படிக்கணுங்கிறவங்க கீழே இருக்க நம்பரில் பதிவு செய்துங்க. அதோட பால ஜோதிடம் அப்படிங்கிற வகுப்பு மே ரெண்டாம் தேதி குழந்தைகளுக்கான ஜோதிட பயிற்சி அதையும் நம்ம ஆரம்பிக்கிறோம். அதுலேயும் யாராவது குழந்தைகளை படிக்க வைக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க அந்த குழந்தைக்கு புரிஞ்சுக்கிறக்கூடிய நாலேஜ் இருக்கணும். ரொம்ப சின்ன குழந்தைய விட்டு காயப்படுத்தாமல் பார்த்துக்குங்க. சின்ன குழந்தைங்கிற பேர்ல பெரியவங்களும் வந்து உட்கார்ந்து அவங்கள காயப்படுத்தாம உண்மையிலே குழந்தைகளை படிக்க வைங்க. இது என்னுடைய ஆர்வத்தின் பேர்ல நான் இதை செய்யணும்னு விரும்பி செய்கிறேன். ஸோ தொடர்ந்து ஆதரவளிக்கணும்னு விரும்புகிறேன். அப்படி மே ரெண்டு படிக்கணும் விருப்பம் இருக்கணும், கீழே நம்பரை தொடர்பு கொண்டு பதிவிக்கலாம். ஸோ அதிகபட்ச வயசு அப்படிங்கிற ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு வச்சுங்க அந்த குழந்தைகளுங்கிறது. அதுக்குள்ளே இருந்தால் சரி. அந்த அந்த வகுப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜோதிடம்னா என்னன்னே தெரியாதவங்களுக்கு ஜோதிடம்னா என்ன அப்படின்னு ஒரு அறிமுகமாக இருக்கும். அது ஒரு அறிவியல் காரணங்கள் சொல்லி இப்படியெல்லாம் படிக்கலாம்னு இருக்கும். ஸோ ஒரு அற்புதமான ஒரு ஆரம்பத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம். தொடர்ந்து பயன்பெறுவோம். ஜோதிடம் படிக்கணும் விருப்பம் இருக்க எல்லாருடைய மனநிலையும் எல்லா காலத்துலையும் சரியாக இருக்கா, எல்லா தரப்புலையும் நம்ம ஜோதிடத்தை கரெக்டாக கொண்டு வந்து வைக்கிறோங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஸோ எல்லாருக்கும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள்.